டே கிருஷ்ணா, டே கோவிந்தா என்று சொல்லி இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்தால் அவன் எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் அவருக்கு முக்தி மோட்சம் கிடைக்கும். அப்பேற்பட்ட பழக்கம் இப்பெல்லாம் மாறி போய் சுரேஷ், ரமேஷ், அந்தேஷ், இந்தேஷ், கமலேஷ் இப்படி பேர்கள் மாற்றி வைத்துக் கொண்டிருக்கிற பாரம்பரியம் வந்து விட்டது. இருந்தாலும் இன்னும் சில பேர் பழக்கம் மாறாமல் பழைய காலத்து பேரெல்லாம் வைத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். குலதெய்வத்தின் பேரையெல்லாம் வைக்கக்கூடிய சிறிய பெரியவர்கள் இருக்கிறார்கள். அப்பேற்பட்ட இந்த ராமா என்று சொல்லக்கூடிய மந்திரம் உம்மைசார் உலகம், அதலம், விதலம், சுதலம், தராதலம், மகாதலம், ரசாதலம், பாதாளம் என்று சொல்லக்கூடிய கீழே உலகங்கள், பூலோகம், முபலோகம், சுமலோகம், தபலோகம், மகலோகம், சக்தி உலகம் என்று சொல்லக்கூடிய இந்த ஈரேழு 14 உலகத்தை சொர்க்கம், மத்தியம், பாதாளம் என்று சொல்லி மூன்றாக பிரித்து வைத்தார்களே, அந்த மும்மைசார் உலகிற்கெல்லாம் மூலமந்திரத்தை முற்றும்.
உம்மைசார் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும்.
அப்படி என்றால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மூல நோய் மூணே மூணு ஏழு நோய் தான். அதாவது வாதம், பித்தம், சுழற்சி என்று சொல்லக்கூடிய நோய்கள் 3 நோய், 7 நோய். மற்ற நோயெல்லாம் இந்த நோயுடைய ஜன்னிய நோய். அப்படி எப்பேற்பட்ட ஈரேழு 14 உலகத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு எத்தனை நோய்கள் வந்தாலும் இந்த ராமா என்று சொல்லி உடலை விட்டு உயிர் பிரிந்தால் அந்த ஆத்மாவுக்கு முக்தி மோட்சம். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரத்தோடு இருக்கிறது இந்த ராமா என்ற வார்த்தை பொறிக்கப்பட்ட பானத்துக்கு உண்டானவன் ராமன். ராமன் எந்த ராமன்? எந்த ராமன்? சோதா ராமனா? தினத்திங்கி ராமனா? தடி ராமனா? கோதண்ட ராமனா? கோசலை ராமனா? தசரத ராமனா? எந்த ராமன்? என் மார்பில் போட்டிருக்கிறதே மராமர மரமிழந்து, மராமர மரமிழந்து என் மீது பானத்தை போட்டிருக்கிறாயே ராமா, நீ வெளிவர வேண்டும். உன்னோடு சில வார்த்தைகள் நான் பேச வேண்டும். வெளிவா. நீதி பிசைக்கிய ராமா நெறிவாவா.
நீதி பிசகிய ராமனே எதிர்வா, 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 எதிர்வா.
நீதி பிசைக்கிய ராமா நெறிவா, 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 நெறிவா. ஐயா, ராமையா! கண்ணுற்றே மாலினீன கார்முகில் கமலம் பூத்து என் உற்று வருகையாக்கி என்னிடம் போகுமாறே என் எப்படி கண்டாயப்பா.
அப்பா.
ராமா, உன்னுடைய ரூப லாவண்ய பார்த்து, உன் விசாலமான உருவத்தை பார்த்து இந்த வாலி என்னுடைய வீரம் குன்றி உன் பாதார கமலங்களை ராமா என்று பணிய என் மனம் நாடுகிறது. ஆனால் சீ! நீ எல்லாம் ஒரு ஆண் மகனா? நீ எல்லாம் ஒரு வீரனா? நீ எல்லாம் சூரிய வைத்த வீரனா என்று என் மனம் வெறுக்கிறது, என் மனம் வெறுக்கிறது. சூரிய குலராமா,
சூரிய குலராமா,
சூரிய குலராமா, சுத்த மடத்தனம் செய்யலாமா? சுத்த மடத்தனம் செய்யலாமா? இது உனக்கு தகுமா? சூரிய குலராமா. ராமா, நீ எப்பேற்பட்டவன்? இந்த உலகத்திலே சூரிய வரமிலே பிறந்தவன் நீ. அது மட்டும் கிடையாது, சூரிய வரமலை எப்பேற்பட்ட பரம்பரை, சத்தியத்தை காப்பாற்ற வேண்டிய பரம்பரை. நீ யாருக்கு மகனாக பிறந்தா? அதரன் மகன் தசரதன், தசரதன் குமாரன், நீ ராமனாக பிறந்திருக்கிறாயே. சோதிரவி குல துதி
தர்மமா,
சோதிரவி குல துதி திலகமாய் வந்தனி, சோரனை போலவையின் கண் முன்னே நின்றனி, என்ன குற்றம் உனக்கு இல்லை தேர்வாகின் இடத்தில். ஆமா, இந்த வாலியை நேருக்கு நேர் நின்று யுத்தம் செய்ய முடியாமல் ஒரு வேலியை போல், ஒரு வீரமில்லாத ஒரு ஆண்மகனை போல் மராமர மரவேந்தியின் மீது வானத்தை போட்டிருக்கிறாயே. இது நீதியா? இது நியாயமா? இது எந்த விதத்தில் நியாயம்? அது மட்டும் கிடையாது. சோதிரவி குல திலகன், அது என்ன அர்த்தம் தெரியுமா? சூரிய பரம்பரை 62 தரமையில் இதுவரைக்கும் யாருக்கும் இல்லாத ஒரு பேரு புகழும் ராமனாகி உனக்கு இருக்கிறது. ஏன் தெரியுமா? ஒரு வில், ஒரு சொல், ஒரு பத்தினி. அது தெலுங்குல ఒక வில், ఒక சொல், ఒక பத்தினி. சொல்லு ஒரே சொல்லா இருக்கும், வில்லென்றால் ஒரே வில்லாக இருக்கும், பெண் என்றால் ஒரே பெண். அப்படி வாழ வேண்டிய கற்பில் சிறந்தவன், நீதியை காப்பாற்ற வேண்டிய இந்த ராமன் நீதியை மறந்து இந்த வாலியை கொண்டிருக்கிறாயே, எந்த விதத்தில் நியாயம்? உன்னுடைய தந்தை எப்பேற்பட்டவன்? தசரதன் என்றால் நீதிக்கு ஏற்பட்டவன். சத்தியம் தன்னை காட்டு சாந்தவாம் உனது தந்தை, அவர் புத்திர சோகத்தாலே போயவர் மாண்டாரோ.
ராமா, தன் சிற்றன்னை வாழ்க்கை, அதாவது சம்பராசுர யுத்தத்திலே தசரத யுத்தம் செய்கின்ற பொழுது அவனுக்கு துணை புரிந்த கைகேயி கணவன் இங்கு மாண்டிவிட போகிறார் என்று கணவனோடு யுத்த களத்துக்கு சென்று கணவனுக்கு துணை புரிந்து கணவன் வெற்றி அடை செய்தாள் கைகேயி. அப்போது தசரதன் என்ன கேட்டான், கைகேயி, இந்த வெற்றி உன்னால் தான் கிடைத்திருக்கிறது, இதற்கு மூல காரணம் நீதான், உனக்கு என்ன வேண்டுமோ கேள், 2 வரம் தருகிறேன் என்று சொன்னதற்கு, இறைவனே சுவாமி, நான் 2 வரம் இப்போது கேட்கவில்லை, அதற்கான நேரம் காலம் எப்போது வருகிறதோ அப்போது கேட்கிறேன் என்று சொல்லிவிட்டு, நாளை விடிந்தால் உனக்கு பட்டாபிஷேகம், தசரதற்கு பிறகு மூத்த குமாரன் குமார் நீதான், ராமனுக்கு பட்டாபிஷேகம், ராமனுக்கு மணிமுடி சூட்ட வேண்டும் என்று அயோத்தி ஆளுக்கும் நாட்டு மக்கள்லாம் சந்தோஷமாக இருந்தார்கள். உன்னை காவலாளி ஒருவந்து உன்னை பன்னீரை நீராட்டி நன்னீரிலே கழுவி பட்டு துணியை உடைத்து உனக்கு அத்தர் புடவு செவ்வாய் என்று சொல்லக்கூடிய வாசனை திரவியெல்லாம் மேலே பூசி உன்னை அலங்காரம் செய்து கொண்டிருந்தார்கள். அப்போது பார்த்தால் கூனியின் வார்த்தை கேட்டு உன் மகன் பரதன்தான் நாடாள வேண்டும், உந்த ராமன் 14 ஆண்டு காலம் வனவாசம் போக வேண்டும் என்று கூனியின் வார்த்தை கேட்டு நேராக வந்தார் கைகை. சுவாமி, அன்று சம்பராசுர யுத்தத்திலே 2 வரம் தந்தீர்கள் அல்லவா, அந்த 2 வரத்தை இப்போது கேட்கிறேன். என்ன கண்ணி கேள். முதல் வரம், உன் மகன் ராமன் 14 ஆண்டு காலம் வனவாசம் போக வேண்டும், என் மகன் பரதன் மணிமுடி சூட்டி இந்த அயோத்தி நாட்டை ஆள வேண்டும் என்று சொல்லி முடித்த உடனே அங்கேயே மயக்கமிட்டு விழுந்தார் தசரத சக்கரவர்த்தி. அப்படி சொல்லிவிட்டு உடனே நேராக ஓடி வந்தார். அடே ராமா, இதோ உன் தந்தை பிரகாரம் வரம் பெற்றேன். வரத்தின் பிரகாரம் முதல் வரம் நீ 14 ஆண்டு காலம் வனவாசம் போக வேண்டும், உன் தம்பி ஆகிய பரதன் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று சொன்ன உடனே சிற்றன்னை வார்த்தையை சிரமேல் கொண்டு தனக்கு கிடைத்த பட்டம் தனி, தன் தம்பி ஆளட்டும், ராம ஆண்டா என்ன, பரதன் ஆண்டால் என்ன, நாட்டை யார் ஆண்டாலும் அவனுக்கு பிரதிபலன் ஒன்றுதானே என்று தம்பி மீது உள்ள ஆசையால், தம்பி மீது உள்ள பற்றால் சிற்றன்னை வார்த்தையை சிரமேல் கொண்டு 14 ஆண்டு காலம் வனவாசம் வந்தார். வனவாசம் போன்னு உன்னை மட்டும்தான் சொன்னாங்க. சரி, மனைவி சீதை, நீ தொட்டு தாலி கட்டிய மனைவி, அவள் உன்னோடு வரணும். ஆனால் ஒரு பாவம் செய்யாத லட்சுமணன் அண்ணன் வாழாத நாட்டில் நான் வாழ மாட்டேன் என்று உன்னோடு வந்தானே, அப்பேற்பட்ட தம்பியோடு பிறந்தவன் நீ. இந்த செய்தியை கேட்டு கேகய நாட்டுக்கு சென்றிருந்தான் பரதன். ஓட்டு ஓட்ட ஓடி வந்து, என்ன இது, இந்த அயோத்தியாவில் இன்று விழா கோலமாக இருக்க வேண்டிய இந்த நாடு சூனியம் சென்று போல் இருக்கிறது என்று கேட்டால் நடந்ததையெல்லாம் சொன்னார்கள் நாட்டு மக்கள். அவன் வார்த்தை கேட்டு நேராக ஓடி வருகிறான் பரதன். உன்னை.